Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பங்களா வீடு தான் பார்க்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலே ஃபஸ்ட்டு கட்டின பங்களா வீடு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீட்டாக ஒரு சூப்பரான பங்களா வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடோடைய விலை பார்த்தீங்கன்னா 1,20,00,000 ரூபா சொல்கிறாங்க. 1.10 ஃபைனல் கேட்குறாங்க. செட்டில்மெண்ட்டு உடனடி செட்டில்மெண்ட்டாக இருந்தால் அதுலேருந்து குறைக்கலாம். 2800 அடி லேண்டு, 3500 சதுரடி பில்டிங் இருக்குது. 3 பெட்ரூம் ப்ளஸ் ஒரு பெட்ரூம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதில் வந்து சும்மா ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 4 பெட்ரூமு, 3 பெட்ரூம் உடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். கீழேயே 3, மேலே 1, மொத்தம் 4 பெட்ரூமு. ஸோ வந்து அதை தான் கீழே 3 மேலே 1, மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. பங்களா டைப் வீடு, உங்களுக்கு செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக இந்த பங்களா வீடை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். 4 BHK கொண்டது ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல், அதாவது ஒரு பங்களா வீடுனா எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீட்டாக ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி இது. 20 இயர்ஸ் ஓல்டு பில்டிங்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பங்களா வீடு இது விற்பனைக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான வீடு மிஸ் பண்ணிட வேண்டாம். 2800 அடி சொல்ல வேணும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீடு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸு, ராஜா காலத்தில் இருக்கிற மாதிரி டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் உள்படி வச்சு வேற லெவலாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு ஓல்டு is கோல்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு செமையான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாம இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமிடியட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீட்டுக்கு லோன் வசதி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். லோன் வசதி வேணாலும் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் இமிடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.